செட்டிநாடு ஸ்டைல் vendikkaikulambu எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். வடை சட்டியில் vendikkai கட் பண்ணி போட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா பிசு பிசு போக வணக்கி எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் இன்னொரு சட்டியில் விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், கல்லெண்ணெய் கலந்து ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம், மிளகு போட்டு பொரிய விட்டுட்டு சின்ன வெங்காயம் பத்து, பூண்டு அஞ்சு போட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கிக்குவோம். இது கூட ஒரு மூணு தக்காளி அரைச்சி பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி பேஸ்ட்டை ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். தக்காளி பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இந்த பெரிய டீஸ்பூனில் ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்சுருக்கிற vendikkai போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற போட்டிருந்தேன். அதை நல்லா கரைச்சி தண்ணியை எடுத்து நம்ம வெண்டைக்காயில் ஊற்றிடுவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இதுலேயே வந்து vendikkai வேகட்டும். vendikkai வெந்துடுச்சாங்கிறத செக் பண்ணிவிட்டு ஒரு கால் மூடி அளவு தேங்காயை அரைச்சி பேஸ்ட் எடுத்து ஊற்றிட்டு நமக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருவோம். கொதிக்க விட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவு கரும்பு சக்கரை போட்டு ஒரு கொதி வச்சு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான vendikkaikulambu.